பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நல அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாக்ஷா ராமலிங்கம் அவர்களே, முத்துராமலிங்கம் அவர்களே, பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர், திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் கரு மாணிக்கம் அவர்களே, முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களே, சமத்துவ மக்கள் கழகத்தின் மரியாதைக்குரிய எர்ணாவூர் நாராயணன் அவர்களே,
கிளை செயலாளர்
ஒன்றிய கழக செயலாளர் குலாம் முகைதீன் அவர்களே, மாரியூர் ஊராட்சி மன்ற தலைவரே, இந்த கூட்டத்திற்கு மாரியூர், ஒப்பிலான், மேலக்கிடாரம், கீழக்கிடாரம், வாலிநோக்கம் ஆகிய பகுதிகளிலிருந்து வந்திருக்கும் கழகத்தின் நிர்வாகிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணியின் பல்வேறு இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய